Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி செம்ம சூப்பரான குயிக்காகவும் அதே நேரத்தில் மருத்துவ குணம் நிறைய நிறைஞ்ச தேங்காய் பால் சாதமும் காளான் கிரேவியும் நம்ம எப்படி செய்கிறதுன்றது தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, இது எப்படி நம்ம செய்கிறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் எப்போவும் போல் ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கரில் தான் இதை நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நீங்கள் நெய்யும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் போல் சீரகம் சும்மா ஒரு கையில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து அதை நல்லா நம்ம வந்து அதை வந்து கசக்கிடணும். கசக்கிட்டு அதை போடும் போது அதோடய ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு வந்து உரித்து வச்சுக்கணும். ஒரு பத்து பல் பூண்டுக்கிட்ட நம்ம உரித்து வச்சுருக்குறோம். ரெண்டு வெங்காயம், அரை மூடி தேங்காய் எடுத்து அதை ஃபுல்லாக பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது உங்களுக்கு பார்க்கும் போதே நல்லா தெரியும் அந்த பால் எவ்வளோ திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இது நான் ரெ ஒரு டம்ளர் அரிசி, வீட்டு அரிசி, சாப்பாட்டு அரிசி தான். அதுக்கு வந்து நான் ரெண்டு டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ், டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். தேங்காயில் பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்லேருந்து நிறைய விஷயத்துக்கு வந்து நமக்கு வந்து தேங்காய் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடிக்கடி நான் தேங்காய் பால்லாம் ரொம்ப சேர்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு வயிறு கொஞ்சம் புண்ணாக இருக்கிறதுனால தேங்காய் பால்லாம் நான் நிறைய சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. தேங்காய் பால் கொதிக்கக்கூடாது. நம்ம நார்மலாக வந்து குக்கர் ரைஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சோன்னா அரிசி போடுவோம். இதுக்கு கொதிக்கக்கூடாது. தேங்காய் பால் போட்ட உடனே நம்ம வந்து அரிசி இதில் சேர்த்துக்கணும். உப்பெல்லாம் பார்த்துக்கலாம். உப்பை பார்த்துட்டு இது ரொம்ப ரொம்ப குயிக்காக பார்த்தீங்கன்னா இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து தேங்காய் பால், சீரகம், பூண்டு பல், வெங்காயம், இது ம நாலே ம மட்டும்தான். இந்த நாலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட். பிரியாணிலாம் கூட தோற்று போயிடும் இதுக்கு முன்னாடி. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஒரு நல்ல ஒரு சாப்பாடு இது. குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கும் போது குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம பெரியவங்களுக்கு கொடுக்கும் போது மதிய நேரம் கொடுத்துடலாம். நைட்டு கொஞ்சம் லேட்டாக அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால தேங்காய் பால் அந்த எது கழிச்சிட்டு வர்றது அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடுத்ததுக்கு இது மூடி வச்சாச்சு. மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் வந்தோன்னே நம்மளுக்கு சாப்பாடு சூப்பரான ஒரு தேங்காய் பால் சாப்பாடு தயாராகிடும். அடுத்தது வந்து மஷ்ரூம்ங்க. மஷ்ரூம் கிரேவி தான் பண்ண போகிறேன். மஷ்ரூம்க்கு வந்து எப்போவுமே அந்த மேலே ஒரு தோல் ஒன்று இருக்கும். நம்ம கழுவிட்டு அப்படியே கட் பண்ணி செய்யணும். மேலே ஒரு தோல் இருக்கும். அந்த தோலை நம்ம உரிச்சிடணும். உரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நான் அரிசி கழுவின தண்ணியில் வந்து மஷ்ரூமை போட்டிருக்கேன். வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அவரைக்காய் இருந்துச்சு காய், ஒரே ஒரு குட்டி கேரட்டு. சரி, அதை தனியாக எதுவுமே பண்ண முடியாது, சரின்னு இந்த மஷ்ரூம்லேயே நான் போட்டேன். இந்த கிரேவியும் பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் இதுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லைங்க. வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரோட்டீனு, நல்ல டேஸ்ட்டு, எல்லாத்துக்குமே வந்து இந்த மஷ்ரூம் சூப்பராக இருக்குங்க. இந்த மஷ்ரூம் கிரேவி இப்போ செஞ்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கும் பெரிய மசாலாலாம் ஒன்றும் இல்லைங்க, சோம்பு தான். கொஞ்சம் போல் சோம்பு போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே தொக்கெல்லாம் பண்ணுவோம்ல, அதே சேம் ஃபார்முலா தான். லாஸ்ட்டில் இறக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் மிளகுத்தூளை நம்ம தூவி இறக்கிடலாம் இதில். இதுவும் செம்ம. இதுக்கு இந்த தேங்காய் பால் சாப்பாட்டுக்கு ஒரு ஆப்டான டிஷ்ஷுனால் நான்வெஜ் செய்கிறதா இருந்தால் பெப்பர் சிக்கன் செய்யலாம், முட்டை வந்து வேக வச்சு கட் பண்ணி வறுக்கிறது அந்த மாதிரி பண்ணலாம். வெஜ்ஜு சாப்பிட்றதா இருந்தால் கண்டிப்பாக இந்த மஷ்ரூம் வந்து ஒரு ஆப்டான டிஷ்ஷு. செம்ம டேஸ்ட்டு, ருசி, ஸ்ட்ரென்த்து, நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தக்காளி பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த தக்காளியை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் உப்பு மஞ்சத்தூள் இதில் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிடலாம். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். வேறு எதுவும் இதில் வந்து இந்த கரம் மசாலா, பட்டை, லவங்கம் அதெல்லாம் நான் எதுவுமே சேர்க்கல. கொஞ்சம் சோம்பு சோம்பு பார்த்திங்கன்னா சோம்புக்கு நல்ல ஒரு டைஜஷன் பவர் இருக்குது, நல்ல டைஜஷன் கொடுக்கும். எப்போவுமே சோம்பு நம்ம நிறைய விஷயத்தில் சேர்த்துக்கலாம், சமையலுக்கெலாம் ரொம்பவே நல்லது உடம்புக்கு அது. நல்லா இந்த மிளகாத்தூளை நல்லா வதக்கிறதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை இதில் சேர்த்துக்கலாம். மஷ்ரூமும் ஒரே ஒரு குட்டி கேரட் இருந்தது, அந்த கேரட்டும் இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். மஷ்ரூம்க்கு எப்போவுமே க்ளீன் பண்ணும் போது அந்த மாதிரி எனக்கு கூட ஃபஸ்ட்டெல்லாம் தெரியாதுங்க. நான் அப்படியே க்ளீன் பண்ணி நல்லா நாலஞ்சு தண்ணியில் நல்லா கழுவிட்டு மேலே மண் இருக்கேன்னு சொல்லிட்டு நல்லா க்ளீன் பண்ணுவேன். அப்புறம் தெரியும் அது மேலே ஒரு தோல் மாதிரி இருக்கும், அதை நம்ம வந்து உரிச்சிடணும். உரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி நல்லா வந்து ரெண்டு மூணு தண்ணியில் வாஷ் பண்ணணும் அதை. இப்போ போட்டாச்சு மஷ்ரூமு. இப்போ நல்லா வதக்கிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் தண்ணியே விடலைங்க. இப்போ நல்லா இந்த மசாலா கூட மஷ்ரூமை நல்லா பெரட்டிட்டு நான் அப்படியே மூடி வச்சிட போகிறேங்க. மூடி வச்சுட்டு பார்க்கலாம். இது எப்போவுமே வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கம்பல்சரி தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் இருக்கிறவங்க கூட தேங்காய்லாம் சாப்பிட்லாம். ஏன்னா அதில் வந்து நல்ல ஒரு நார்ச்சத்து, அதிகமாக நார்ச்சத்து உள்ள ஒரு இதுங்க தேங்காய் பால். வயிற்றுக்கு எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நல்லது. நார்ச்சத்து நம்ம உடம்புக்கு எவ்வளோ முக்கியம்னு ரொம்ப நல்லா தெரியும் எல்லாருக்குமே. அந்த நார்ச்சத்து இந்த தேங்காய் பாலில் நம்மளுக்கு கிடைக்குதுன்னும் போது இந்த தேங்காய் பாலை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு.